Hi MVS YouTube channel பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்கும் மிக்க நன்றி. இந்த சேனலில் வரக்கூடிய எல்லா விஷயங்களும் உங்களுக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் யூஸ் ஆகும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் நம்ம இதை பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்களோட சேனலில் ஆல்ரெடி சப்ஸ்கிரைபராக இருக்கிற எல்லாருக்கும் மிக்க நன்றி. புதுசாக யாராவது நீங்கள் இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான ஆல் கொடுத்துட்டிங்கன்னா நாங்கள் கொடுக்கக்கூடிய எல்லா தகவலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நாங்கள் கொடுத்துட்ருக்கிற என்னென்ன தகவல் அப்படிங்கிற விஷயங்களை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஆன்லைன் ஜாப் ஆகட்டும், ஆன்லைன் சர்வீஸ் ஆகட்டும், ஹெல்த் டிப்ஸ் ஆகட்டும், மத்திய மாநில அரசுகளுடைய அப்டேட்ஸு, லேட்டஸ்ட் ட்ரெண்டிங் நியூஸ் எல்லாமே நம்மளோட சேனல் வழியாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் யூஸ் ஆகும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் இந்த சேனலில் எல்லா விஷயங்களும் ஷேர் பண்ணுறோம். அந்த விதத்தில் நம்ம வந்து இன்றைக்கி ஒரு சிறுதொழில் வந்து ஆரம்பிக்கிறதுக்கான ஒரு டிப்ஸு கொடுக்குறேன். அது யாருக்கெல்லாம் சூட் ஆகுதோ அவங்கெல்லாம் கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள். பட் எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம் ரெண்டு இருக்குது. ஒன்று வந்து அந்த தொழிலை பற்றின விஷயங்கள் நம்ம அப்சர்வ் பண்ணி வச்சுக்கணும். இன்னொன்று டைம் மேனேஜ்மெண்ட் கரெக்டாக இருக்கணும். அந்த டைம் மேனேஜ்மெண்ட்டும் அந்த தொழிலை பற்றின ஒரு அறிவும் நமக்கு இருந்துச்சுன்னா அந்த தொழிலில் நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியும். ஓகே, இப்போ நான் உங்களுக்கு அந்த சிறிய முதலீட்டில் என்ன தொழில் செய்யலாம், அது தயாரிப்பு தொழில் அப்படிங்கிற விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுவும் நீங்கள் வீட்டில் இருந்தே home based business, இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா மோர் தென் நீங்கள் ஒரு 1000 ருபீஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி கூட இது பண்ணலாம். அதுக்கு கம்மியாக பண்ணால் அதுக்கான ஒர்த் இல்லை. ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையான தொழில். அது என்னன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது இந்த துணிகள்லாம் இருக்கு இல்லையா, ஒயிட் ஷர்ட்டு, ஏதாவது ஒரு ஷர்ட்டில் வந்துட்டு நமக்கு கரைகள் படிஞ்சிருச்சுன்னா அதை ரிமூவ் பண்ண முடியாமல் துவைக்கிறப்ப அது அப்படியே இருக்கும். ஸோ அந்த கரைகளை ரிமூவ் பண்ணுறதுக்கான ஒரு ப்ராடக்டை நம்ம தயாரித்து மார்க்கெட் பண்ணால் கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ண முடியும். அது என்ன மாதிரியான ப்ராடக்ட்டு, என்ன பொருள் வச்சு தயாரிக்கணும் அப்படிங்கிற விஷயத்த நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அந்த கரைகளை வந்து எளிதில் அகற்ற பயன்படும் லிக்விட் ப்ளீச் நம்ம வீட்டில் இருந்தே தயார் செஞ்சு விற்பனை செய்யலாம். இந்த லிக்விட் ப்ளீச் வந்து எப்படி நம்ம தயார் பண்ணணும், இதோடைய தேவைகள் என்ன, இதுக்கான கட்டமைப்பு எப்படின்னா வீட்டில் இருந்தபடியே செய்யக்கூடிய ஒரு சிறந்த தயாரிப்பு தொழில். ஒரு சின்ன அறை இருந்தாலே போதும். மூலப்பொருட்களாக வந்து அதாவது இன்க்ரீடியன்ஸ் என்ன வாங்கணும்னா இந்த லிக்விட் ப்ளீச் தயார் செய்வதற்கு ரொம்ப முக்கியமான ஒரு பொருள் பார்த்தீங்கன்னா சோடியம் ஹைப்போக்ளோரைட்.
இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா கெமிக்கல் கடைகள்லையுமே நமக்கு ரொம்ப ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருள். இதை வாங்கி வச்சுக்கணும். அப்புறம் எம்டி பாட்டில்ஸ் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி வச்சுக்கணும். அது 1/4 லிட்டரோ, 1/2 லிட்டர், 1 லிட்டர் எது உங்களுக்கு சூட்டபிள் ஆகுமோ அந்த கேன்ஸ் எல்லாமே நீங்கள் எம்டி கேன்ஸை பர்ச்சேஸ் பண்ணி வச்சுக்கணும். இது எப்படி தயார் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, சோடியம் குளோரைட் இருக்கு இல்லையா, அது ரொம்ப வந்து எரிச்சல் தன்மை கொண்ட ஒரு கெமிக்கல். எனவே நீங்கள் லிக்விட் ப்ளீச் தயார் செய்கிறப்ப கண்டிப்பாக கையில் வந்து க்ளவுஸ் அணிஞ்சிட்டு தான் நீங்கள் வந்து வேலை செய்யணும். பக்கத்தில் குழந்தைகளை விடக்கூடாது. இந்த லிக்விட் ப்ளீச் தயார் செய்யும்போது பக்கத்தில் வந்து எந்த ஒரு எரிபொருளும் வச்சுக்காதீங்க. ஒரு பிளாஸ்டிக் வாளியை எடுத்துட்டு அதில் வந்து 5 லிட்டர் அளவுக்கு தண்ணீர் ஊற்றுங்க. அதுக்கப்புறம் அந்த சோடியம் ஹைட்ரோகுளோரைட்டை ஊற்றி நல்லா மரக்கட்டை வச்சு கலக்குங்க. கலந்து முடித்து ஒரு 1/2 an hour கழித்து இந்த லிக்விட் ப்ளீச்சை எடுத்து நீங்கள் வச்சுக்கிற எம்டி கேனில் என்ன மெஷர்மெண்ட்டில் ஊற்றணுமோ ஊற்றி லாக் பண்ணுங்கள். இதை லாக் பண்ணிட்டீங்கன்னா உங்கள்கிட்ட ஏதாவது லேபிள்ஸ், அதாவது உங்கள் கம்பெனியோட ட்ரேட்மார்க் வந்து அதில் ஒட்டிட்டு MRP date போட்டு MRP rate expiry டேட்டும் மென்ஷன் பண்ணி அந்த பாட்டிலை நீங்களே லோக்கலில் இருக்கிற கடைகளில், டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச நபர்களுக்கு டைரெக்டாக சேல் பண்ணலாம். அப்படி அது வந்து நீங்கள் ட்ரையல் பார்க்கணுன்னா நீங்கள் தனியாக ஒரு 20 ரூபா 30 ரூபாய்க்கு இந்த ப்ராடக்டை வாங்கி உங்கள் வீட்டில் யூஸ் பண்ணி பார்த்துட்டு அது நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா இந்த சோடியம் குளோரைட்டை வாங்கி தண்ணியில் கலந்து அந்த கண்டெய்னரில் நிரப்பி கொடுத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு மினிமம் நீங்கள் ஒரு 10 லிட்டர் சேல் பண்ணுறீங்கன்னா ஒரு 250லேருந்து 300 ரூபா உங்களுக்கு ப்ராஃபிட்டாக கிடைக்கும். மாதம் ஒரு 10,000 ரூபாங்கிறது வீட்டில் இருந்த பெண்களே ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு தொழில். இந்த கரைகளை நீக்கக்கூடிய இந்த ப்ராடக்ட்டு இது உண்மையாகவே செய்யுமா, இது கரைகளை நீக்குமாங்கிறத நீங்கள் வீட்டில் இந்த ப்ராடக்டை தயாரித்து ஒரு 1 லிட்டர் யூஸ் பண்ணி பார்த்துட்டு கூட இந்த தொழிலை நீங்கள் இறங்கி பண்ணலாம். அதுக்கு முன்னாடி இந்த சோடியம் குளோரைட்டை வாங்கக்கூடிய இடம் எது, அது அப்படி இந்த லோக்கலில் எந்த ஏரியான்னு நீங்கள் விசாரித்து வச்சுக்கோங்க. எம்டி கேன்சர் லோக்கலில் வாங்காமல் ஹோல்சேலில் பர்ச்சேஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா, அதாவது இந்த ப்ராடக்ட்டில் நீங்கள் சக்ஸஸ் ஆனதுக்கப்புறம் ஹோல்சேல் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா ஈஸியாக வந்து உங்களால் மார்க்கெட்டில் ஸ்டாண்ட் பண்ண முடியும். சிறு தொழில் அப்படிங்கிற விஷயம் அது எந்த தொழில் அப்படிங்கிறத விட அதை நம்ம எப்படி செய்கிறோம் அப்படிங்கிறதான் அந்த தொழிலுடைய மேன்மை அடையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ நான் சொன்ன இந்த தொழிலில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது, இது எங்கே கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் எனக்கு டைப் பண்ணுங்கள். இந்த தொழிலில் இந்த கரை போகும் அப்படிங்கிறது தான் இதோடைய மெயின் கான்செப்ட். ஸோ இந்த கரை போகுதாங்கிறத நீங்கள் ஒன்ஸ் வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குது, உங்களுக்கு இதில் எந்த விதமான டவுட்ஸும் இல்லை, உங்களுக்கு அலர்ஜியான எஃபெக்ட்ஸ் எதுவுமே உங்களை பண்ணலை, இந்த தொழில் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. முக்கியமாக எந்த தொழிலாக இருந்தாலும் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் பண்ண முடியாது. ஸோ நான் சொன்ன வீடியோக்காக நீங்கள் ட்ரை பண்ணாமல் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் இந்த தொழிலை ஸ்டார்ட் பண்ணி சக்ஸஸ் பண்ணுங்கள். இந்த சிறு தொழில் உங்களுக்கு பிடிச்சிருக்கிற மாதிரி உங்கள் நண்பர்களுக்கும் தெரியணும் அப்படின்னா இதை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குற யாரோ ஒருத்தர் இந்த தொழில் ஸ்டார்ட் பண்ணி சக்ஸஸ் பண்ணால் அந்த வீடியோவுடைய கொடுக்கப்பட்ட அந்த மதிப்பு மிகவும் உயர்வானதாக இருக்கும் நான் கருதப்படுகிறேன்.
இன்னொரு முக்கியமான விஷயம், எல்லா சிறு தொழிலுமே வந்து நம்ம ஆரம்பிக்கணும்னு நினைப்போம். அது பார்த்து நம்ம வீடியோவில் பார்க்குறப்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். பட் அது செய்கிறப்ப நிறையா டிஃபிகல்ட்டி வரும். ஸோ அதனால் நீங்கள் ஒரு தடவை ட்ரையல் பார்த்துட்டு இந்த தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகே, இப்போ நான் சொன்ன இந்த தொழில் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.